Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.
Loyola கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன் முடித்த விஷால் நடிகர் அர்ஜுனிடம் வேதம் திரைப்படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றினார். செல்லமேயில் ஹீரோவாக நடிக்க துவங்கினார். ஆக்ஷன் ஹீரோவானார். தனது தயாரிப்பின் பெயரில் தொடங்கப்பட்ட தேவி சமூகம் மற்றும் கல்வி அறக்கட்டளை மூலம் கொல்லங்குடி கருப்பாயி உள்ளிட்ட பல நலிந்த திரையுலக கலைஞர் கலைஞர்களுக்கும் நல்ல மதிப்பெண் பெற்ற ஏழை எளிய பள்ளி மாணவர்களுக்கும் கல்வி பயில ஒவ்வொரு ஆண்டும் உதவி அளித்து வருகிறார் விஷால். தமிழ் திரையுலகிற்கு பெரும் சவாலாக உள்ள திருட்டு விசிடிகளுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வருபவர் விஷால். பல முறை இது தொடர்பாக புகார் அளித்ததோடு ஸ்பாட்டில் இறங்கி கையும் களவுமாக பிடித்து நிஜ வாழ்க்கையிலும் தனது ஹீரோயிசத்தை காட்டியவர் இவர். தெறி, மனிதன் போன்ற எந்த படம் திருட்டு விசிடியாக வந்ததாக தனக்கு புகார் வந்தாலும் உடனடியாக நடவடிக்கையில் இறங்கி தனது படங்கள் ரிலீஸ் ஆகும் போது மட்டும் திருட்டு விசிடிகளுக்கு எதிராக பொங்கும் நடிகர்களிலிருந்து விஷால் வேறுபட்டார். கதாநாயகனாக முதல் ஐந்து திரைப்படங்களில் நடித்திருந்த போதும் நடிகர் சங்க உறுப்பினராக தன்னை அனுமதிக்கவில்லை என்ற ஆதங்கம் விஷாலுக்கு உண்டு. அதனால்தான் என்னவோ பின்னாளில் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாக நடிகர் சங்க கட்டடம் கட்டுவதில் இருந்து நடிகர் சங்க தலைவர், பொறுப்பாளர்கள் பதவிகளுக்கு முறையாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என முனைப்பு காட்டினார். நாடக நடிகர் சங்கத்தினர் உட்பட பலரது ஆதரவும் முதுபெரும் உறுப்பினர்களுக்கு தான் உண்டு என்ற மாயையை பாண்டவர் அணியான விஷால் அணி உடைத்தெறிந்தது. பல வாரங்கள் மீடியாக்களின் ஹாட் டாபிக்காக விளங்கிய நடிகர் சங்க தேர்தல் நடந்து முடிந்தது. விஷால் பொறுப்பாளரானார். அவரது அணி பெரும்பான்மை வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றது. திருட்டு விசிடிகளுக்கு எதிராக ஆதாரப்பூர்வமாக குற்றச்சாட்டுகள் வைத்தும் அதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று செய்தியாளர்களின் மத்தியில் மத்தியில் பேட்டியளித்தார். விஷாலின் அடுத்த கவனம் தற்போது தயாரிப்பாளர் சங்கத்தின் பக்கம் திரும்பியுள்ளது. நல்லது நடக்கும்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What we do.